வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் ஒன்று. தலைப்பு: அறிவு என்னும் ஆயுதம். சிக்கலை விரைவாக தீர்த்துவிட வேண்டி உணர்ச்சி வயப்பட்டு செயலாற்றினால் பெரும்பாலும் அச்சிக்கல் பெருகிவிடும். மனிதன் எப்போதும் தன் செயலால் எந்த சிக்கலையும் முடிவுக்கு கொண்டு வருவதில்லை. எங்கு ஒரு சிக்கலை முடித்ததாக எண்ணுகின்றானோ அங்கேயே அதன் வேரிலேயே மற்றொன்று முளைத்துவிடும். மகளுக்கு திருமணம் முடிந்துவிட்டால் தனது கவலையெல்லாம் தீரும் என ஒருவர் எண்ணுவார். ஆனால் மணம் முடிந்த பின்னர் எத்தனை சிக்கல்கள் எழுகின்றன. வீடு ஒன்று கட்டிவிட்டால், இரண்டு ஏக்கர் நிலம் வாங்கிவிட்டால், இதுபோன்றே ஏதோ விரும்பியதை அடைந்துவிட்டால் வாழ்வில் சிக்கல்கள் தீரும் என்று கற்பனை செய்து கொள்வோம். ஆனால் உண்மை என்ன? கேள்விக்குறி. எதை முடிப்பதாக எண்ணுகிறோமோ அங்கேயே இன்னொன்று தொடங்கிவிடும். அதிலிருந்து பல கவலைகள் கிளைவிடுவதும் உண்டு. எல்லா சிக்கல்களுக்கும் முடிவு இயற்கையிலே தான் உண்டு. ஒவ்வொரு சிக்கலையும் வெற்றி கொள்வது தெளிந்து தேர்ந்த அறிவேயாகும். அத்தகைய அறிவு எல்லோரிடமும் இருக்கிறது. அதை தூண்டி அதையே வலுவுள்ள ஆயுதமாக கொண்டு கவலைகளை ஒழித்து வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெறுவோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.